பின்வரும் கோடுகளுக்கு இடைப்பட்ட குறுங்கோணம் காண்க. நமக்கு இங்க மூணு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. மொதல் கணக்குல எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இரண்டுமே வெக்டர் சமன்பாடாக கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது கணக்குல ஒரு கார்டீசியன் சமன்பாடு, இன்னொரு வெக்டர் சமன்பாடு. மூணாவது கணக்குல ரெண்டுமே கார்டீசியன் சமன்பாடு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நமக்கு வெக்டர் சமன்பாடு கொடுத்தாங்கன்னா நமக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கணக்கான ஃபார்முலா நம்ம எழுதிக்கலாம். Solution r vector is equal to A vector plus D B vector மற்றும் r vector is equal to C vector plus S D vector என்ற இரு கோடுகளுக்கும் இடைப்பட்ட கோணம் தீட்டா எனில் நம்மளுக்கு cos theta is equal to நமக்கு பி வெக்டர் புள்ளி பெருக்கல் டி வெக்டர் டிவைடட் பை மட்டு பி வெக்டர் பெருக்கல் மட்டு டி வெக்டர் அப்படின்னு நமக்கு தெரியும் இந்த ஃபார்முலா. ஸோ இப்போ நமக்கு இந்த ஃபார்முலால நமக்கு பி வெக்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு டீனுடைய கெழு, அதாவது டி இருக்கிற டேர்ம். ஸோ இங்கே வந்து என்னது, இதுதான் நம்மளுடைய பி வெக்டர். ஸோ நமக்கு ஐ வெக்டர் பிளஸ் ரெண்டு ஜே வெக்டர் மைனஸ் ரெண்டு கே வெக்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு டி வெக்டர் அப்படிங்கிறது என்னன்னா இந்த இரண்டாவது கோட்டில் உள்ள இந்த எஸ்ஸுக்கு பக்கத்தில் உள்ளது. ஸோ இங்கே இதுதான். ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மைனஸ் ஐ வெக்டர் மைனஸ் ரெண்டு ஜே வெக்டர் பிளஸ் ரெண்டு கே வெக்டர். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து காஸ் தீட்டாவுக்கான ஃபார்முலா எழுதலாம். Cos theta is equal to B வெக்டரையும் D வெக்டருடைய புள்ளி பெருக்கல். புள்ளி பெருக்கல் அப்படின்னு என்னது, இதனுடைய கெழுவையும் இதனுடைய கெழுவையும் பெருக்கணும், அவ்வளோதான். ஸோ நமக்கு பெருக்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு மைனஸ் ஒன்று கிடைக்கும். இங்கே ப்ளஸ் ரெண்டு, இங்கே மைனஸ் ரெண்டு, ஸோ மைனஸ் நாலு கிடைக்கும். இங்கே மைனஸ் ரெண்டு, இங்கே ப்ளஸ் ரெண்டு, ஸோ மைனஸ் நாலு கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மட்டு பி வெக்டர். மட்டு பி வெக்டர் அப்படின்னா என்னது, இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒவ்வொரு கெழுக்களையும் வர்க்கப்படுத்தி கூட்டணும். ஸோ இங்கே ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே வந்து என்னது மைனஸ் ரெண்டு ஸ்கொயர். ஓகே, பெருக்கல் இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு square. Okay, so this is equal to இங்கே நாலு நாலு எட்டு, எட்டு ஒன்று ஒன்பது. ஸோ மைனஸ் ஒன்பது டிவைடட் பை இங்கே ரெண்டு ஸ்கொயர் நாலு, இங்கே ரெண்டு ஸ்கொயர் நாலு, இங்கே ஒன்று. ஸோ இது வந்து ரூட் நைன் பெருக்கல் இங்கேயும் வந்து என்னது அதுதான். So root nine. So this is equal to minus ஒன்று. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து cos theta is equal to minus ஒன்று. So which implies theta is equal to நமக்கு நூற்றி எண்பது டிகிரி அப்படின்னு தெரியும்.
ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து ஒரு நேர்கோணம் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து குறுங்கோணம் தான் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். வந்து ரெண்டு கோடுகள் இருக்குது. ரெண்டு கோடுகள் இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்னா வந்து இப்படி ஒரு கோடு இருக்குது, அப்புறம் அதே போல இன்னொரு கோடும் அப்படியே இருக்குது. ஓகே, ஸோ அது மேலே இருக்குது. இது வந்து கோட்டு துண்டு கிடையாது, இது வந்து என்னது நமக்கு கோடு தான் அப்படின்னு தெரியும் நமக்கு. ஸோ கோடு தான் அப்படிங்கும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒண்ணுக்கு ஒண்ணு மேலேயே இருக்குது. ஏன்னா கோட்டு துண்டுனா தான் இது இங்க இருந்து முடிஞ்சு போயிரும், இது இங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி எதிர் எதிர் திசை அப்படிங்கிறத வந்து பேச முடியும். ஸோ இது வந்து நேர்கோடு அப்படிங்கறதுனால அது கண்டினியூஸா போய்கிட்டே இருக்குது. அப்ப வந்து என்னது நமக்கு ஒண்ணு மேல ஒண்ணு இருக்குது அப்படிங்கும்போது அதற்கு இடைப்பட்ட கோணம் வந்து நூத்தி எண்பது டிகிரி அப்படின்னு சொல்லலாம், நமக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு theta is equal to zero degree, இதுதான் நமக்கு தேவையான குறுங்கோணம். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது கணக்குக்கான ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது ஒரு கார்டீசியன் சமன்பாடு கொடுத்துருக்காங்க, இது வந்து என்னது நமக்கு வெக்டர் சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஒன்று தெரியும் என்ன அப்படின்னா வந்து கார்டீசியன் சமன்பாடை வந்து வெக்டர் சமன்பாடை மாற்றும் போது இதுதான் நமக்கான தேவையான பியினுடைய கெழுக்கள் அப்படின்னு தெரியும். ஸோ இந்த பிங்கிறது என்னது இதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதை எழுதிக்கலாம். So B vector is equal to மூணு ஐ வெக்டர் பிளஸ் நாலு ஜே வெக்டர் பிளஸ் அஞ்சு கே வெக்டர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ரெண்டாவது ஈக்குவேஷன் அது வெக்டர் ஈக்குவேஷனாகவே இருக்குது. ஸோ அதனால நமக்கு தேவையான டி வெக்டர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இந்த டி பக்கத்தில் உள்ளது. ஸோ நமக்கு ரெண்டு I vector plus J vector plus K vector. Okay, so இப்போ நம்ம வந்து காஸ் தீட்டா கண்டுபிடிக்கலாம். So cos theta is equal to நமக்கு பி டாட் டி புள்ளி பெருக்கல். ஸோ இங்கே மூவிரெண்டா ஆறு ப்ளஸ் இங்கே நாலு ஒன் நாலு ப்ளஸ் இங்கே அஞ்சு ஒன் அஞ்சு, அப்புறம் இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே மூணு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயர் பெருக்கல் இங்கே வந்து என்னது ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று. So this is equal to இங்கே ஆறு நாலு பத்து பதினஞ்சு டிவைடட் பை இங்கே வந்து என்னது மூணு ஒம்பது, இங்கே நானாங்க பதினாறு. ஸோ அது ஒரு இருபத்தஞ்சு, இது ஒரு இருபத்தஞ்சு. ஸோ ரூட் ஐம்பது பெருக்கல் இங்கே வந்து என்னது நமக்கு நாலு, இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு. ஓகே, ஸோ நமக்கு ரூட் ஆறு. இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் சிம்பிளை பண்ணிக்கலாம். நமக்கு இங்கே பதினஞ்சுங்கிறது என்னது மூணு பெருக்கல் அஞ்சு அப்படின்னு எழுதலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது ஐம்பது இருக்குது. ஐம்பதுல வந்து என்னது நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா பத்து பத்து பெருக்கல் அஞ்சு. ஸோ பத்துங்கிறது எப்படி எழுதலாம்? அஞ்சு பெருக்கல் ரெண்டு அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்குங்க? ஒரு இருபத்தஞ்சை வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வெறும் அஞ்சு கிடைக்கும். இங்கே ரூட் ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ரூட் ஆறுங்கிறது என்னது? நமக்கு ரூட் ஆஃப் ரெண்டு பெருக்கல் மூணு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆனது போக இங்கே மூணு டிவைடட் பை இங்கே வந்து என்னது ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு சேர்ந்து வெறும் ரெண்டு அப்படின்னு மாறிடும். ஸோ ரெண்டு ரூட் மூணு. ஸோ நமக்கு தேவையான ஆங்கிள் தீட்டா அப்படிங்கிறது theta is equal to cos inverse of மூணு பை ரெண்டு ரூட் மூணு. ஸோ இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து மூணாவது கணக்கு பார்க்க போகிறோம். மூணாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டுமே கார்டீசியன் சமன்பாடாக கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன தெரியும்னா இந்த மாதிரி ஃபார்மேட்ல இருந்தது அப்படின்னா இந்த நம்பர் தான் நமக்கு தேவையான இந்த பி வெக்டர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இப்போ இந்த மாதிரி ஃபார்மேட்டுக்கு நான் இதை வந்து எழுத போறேன் நான். ஸோ அப்படின்னா என்ன கிடைக்கும் நமக்கு இங்கே எக்ஸ் மைனஸ் பூஜ்ஜியம் டிவைடட் பை இந்த ரெண்டு கீழே வந்தால் என்னது ஒன்று பை ரெண்டு அப்படின்னு மாறிடும். Is equal to நமக்கு ஒய் மைனஸ் பூஜ்ஜியம் இந்த மூணு கீழே வந்தால் நமக்கு என்ன எப்படி மாறிடும் அப்படின்னா ஒன்று பை மூணு அப்படின்னு மாறிடும். Is equal to இங்கே வந்து என்னது நமக்கு ப்ளஸ் மட்டும் தான் இருக்கணும், அதனால் அதை கீழே கொண்டு போகிறோம். So z minus zero divided by இந்த மைனஸ் ஒன்று கீழே வரும்போது இங்கே மைனஸ் ஒன்னாக இருக்கும். அப்புறம் நமக்கு இந்த சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு எக்ஸ் மைனஸ் பூஜ்ஜியம் டிவைடட் பை ஒன்று பை ஆறு. Okay, this is equal to y minus பூஜ்ஜியம் பை மைனஸ் ஒன்று is equal to z minus பூஜ்ஜியம் டிவைடட் பை மைனஸ் ஒன்று பை நாலு. இப்போ நமக்கான பி வெக்டர் எப்படி இருக்குது அப்படின்னா வந்து நமக்கு ஒன்று பை ரெண்டு ஐ வெக்டர் ப்ளஸ் ஒன்று பை மூணு J vector minus K vector அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய டி வெக்டர் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த ஒன்று பை ஆறு I vector minus J vector minus ஒன்று பை நாலு கே வெக்டர் அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து காஸ் தீட்டால சப்ஸ்டிட் பண்ணலாம். So cos theta is equal to நமக்கு பி டாட் டி அப்படிங்கிறது புள்ளி பெருக்கலாம் போது இரண்டை பெருக்கலாம். ஒன்று பை ரெண்டு பெருக்கல் ஒன்று பை ஆறு அப்படின்னு நமக்கு ஒன்று பை பன்னிரெண்டு. ஓகே, கூட்டல் ஒன்று பை மூணு மைனஸ் ஒன்று அப்படிங்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் ஒன்று பை மூணு அப்படின்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று பை நாலு. ஸோ நமக்கு ப்ளஸ் ஒன்று பை நாலு அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது கீழே உள்ளதை வந்து நம்ம எழுதிக்கலாம். ஒன்று பை ரெண்டு ஸ்கொயருங்கிறது ஒன்று பை நாலு, ஒன்று பை மூணு ஸ்கொயருங்கிறது ஒன்று பை ஒன்பது, நமக்கு மைனஸ் ஒன்று ஸ்கொயருங்கிறது ப்ளஸ் ஒன்று. ஓகே, பெருக்கல் இங்கே வந்து என்னது ஒன்று பை ஆறு ஸ்கொயர் அப்படிங்கிறது ஒன்று பை முப்பத்தாறு, நமக்கு இங்கே ப்ளஸ் ஒன்று, ஏன்னா மைனஸ் ஒன்று ஸ்கொயருங்கிறது ப்ளஸ் ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ஒன்று பை நாலு ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் ஒன்று பை பதினாறு அப்படின்னு கிடைக்கும். So this is equal to நமக்கு இங்கே எல்சிஎம் எடுத்தோம்னா நமக்கு என்ன பன்னெண்டு கிடைக்கும். ஸோ இங்கே ஒன்று மைனஸ் இங்கே நாலு, இங்கே வந்து என்னது ப்ளஸ் மூணு. ஸோ டிவைடட் பை இந்த டேர்ம்ஸ் எழுதிக்கிறோம் நம்ம. இங்கே நமக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா இங்கே மைனஸ் நாலு இது ப்ளஸ் மூணு. ஸோ மொத்தமாக நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து பூஜ்ஜியம் கிடைச்சிருச்சு இங்கே நமக்கு. அப்போ மொத்த டேர்மே நமக்கு என்னது பூஜ்ஜியம் அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து நம்மளுடைய காஸ் தீட்டாவுடைய மதிப்பு வந்து பூஜ்ஜியமாக இருக்குது. அப்போ நமக்கு theta is equal to pi by two, தொண்ணூறு டிகிரி. ஓகே, ஸோ நமக்கு இந்த ரெண்டு கோடுகளும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக வெட்டி கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆன்சர் கிடைச்சிருக்குது. இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.